சீர்கேட்டிற்கு பெரிதும் காரணமாக இருப்பது? ஆர் ரூஃபினா ஃபாத்திமா செல்போன்களே. ஆர் முகம்மது ஆசிப் பெற்றோர்களை புறக்கணித்தல். ஆர் அமீரா பானு மது. எம் முகமது ரிதுவான் வசதி வாய்ப்புகள்.
الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أفحسبتم أنما خلقناكم عبثا. صدق الله العلي العظيم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், இப்போ ஒரு கருத்தரங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
அஜர்த்து பேசுறாங்க, அஜர்த்து பேசுறாங்க, கொஞ்சம் கவனமா கேளுங்க.
கருத்தரங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இந்த கருத்தரங்குடைய தலைப்பு என்னன்னா, சமூக சீர்கேட்டுக்கு பெரிதும் காரணமாயிருப்பது என்ன? நம்முடைய சமுதாயம் நல்லா இருக்குன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். நல்லா அல்ல ஆக்கி வைக்கணுன்ற துவாவோட இப்போதைக்கு நம்முடைய சமுதாயத்தினுடைய சீர்கேடுகளுக்கு ஒரு நான்கு காரணங்களை நம்முடைய மாணவர்கள் சொல்லி காட்டுவாங்க. ஏன் சீர்கேட்டை பற்றி பேசணும், சீர்திருத்தத்தை பற்றி பேசலாமே. அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சமுதாயத்தினுடைய சீர்கேட்டை திருத்துறதுக்கு யார் முற்படு யார் முற்படலையோ, சமுதாய சீர்கேட்டை பார்த்துட்டு நமக்கு என்னன்னு யார் இருக்கிறாங்களோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது முஸ்லீமே இல்லைன்னு சொல்றாங்க, முஃமினே கிடையாதுன்னு என்பதா சொல்றாங்க. அதனால இந்த நான்கு தலைப்புகளை நம்முடைய மாணவர் மாணவிகள் பேசுவாங்க. இறுதியாக அதனுடைய தீர்ப்பு சொல்லப்படும் இன்ஷா அல்லாஹ். முதலாவதாக ரூபினா ஃபாத்திமா அவர்கள் சமுதாய சீர்கேட்டுக்கு பெரிதும் காரணம் செல்போன்களை என்ற தலைப்புகளை பேசுவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விழாவின் தலைவர் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய சலாமை காணிக்கையாக்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பெரியோர்களே, தாய்மார்களே, தகவல் தொழில்நுட்பங்கள் இன்றைக்கு தரணி ஆள்கின்ற அளவுக்கு அசுர வளர்ச்சி அடைந்துள்ளன. அதிலும் செல்போன்கள் மிக ஆச்சரியமான வளர்ச்சியை எட்டியதுடன் யாராலும் தவிர்க்க முடியாத பொருளாகிவிட்டது. உலகை உலகை உள்ளங்கையில் கொண்டு வருகின்ற அளவுக்கு யாருடனும் எங்கிருந்தும் எப்பொழுதும் எப்படியும் பேச முடியும். முகம் பார்த்தும் அகம் பார்த்தும் பேச முடியும் என்பதால் ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள், சிறியவர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள் என எல்லா தட்டில் உள்ள மக்களையும் செல்போன்கள் ஈர்த்துவிட்டன. உண்ண உணவு இல்லாவிட்டாலும், உடுத்த உடை இல்லாவிட்டாலும், உறங்க இடம் இல்லாவிட்டாலும் வாழ்ந்துவிடலாம். ஆனால் செல்போன்கள் இன்றி எப்படி வாழ முடியும் என்று எண்ணுகிற அளவுக்கு அவசிய பொருளாகிவிட்டது. அவசியமான செல்போன்களை இன்றைக்கு நாம் அனாவசியமாக பயன்படுத்துகிறோம். கல்லூரிகளில் படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கே செல்போன் விஷயத்தில் கட்டுப்பாடுகள் இருக்கும்போது நாம் எல்கேஜி படிக்கின்ற பிள்ளைகளுக்கெல்லாம் செல்போன்களும் டேப்லெட்களும் கொடுத்தால் என்ன ஆகும்? இதன் ஓரளவுக்கு விவரம் தெரிகின்ற பிள்ளைகள், ப பருவத்திற்கு வந்துவிட்ட பிள்ளைகள் செல்போன்கள், டேப்லெட் மூலமாக இன்டர்நெட்குள் நுழைந்து எத்தனையோ நல்ல விஷயங்களை விட்டுவிட்டு சாக்கடைகளை தேடி சந்தனமாக பூசிக்கொள்கின்ற ஆபாச நிலைக்கு வந்துவிட்டார்கள். இதன் விளைவு என்ன தெரியுமா? பள்ளி படிப்பில் கவனம் குறைகிறது, மதரசா ஓதுதலில் கவனம் குறைகிறது, ஒழுக்கத்தில் கவனம் குறைகிறது, முன்னேற்றத்தில் கவனம் குறைகிறது, முஸ்லீமாக வாழ்வதில் கூட கவனம் குறைகிறது. செல்லமே என்று கருதி செல்போன்களை கொடுத்துவிட்டு செல்லரித்து போன பின்பு கண் கலங்குவதில் அர்த்தமில்லை. வமினன்னாசி மையஸ்தரில் அவ்வல் ஹதீசி லியுலில்ல அன் சபீலில்லாஹி பிகைரி இல்மின். மனிதர்களில் சிலர் வீணான விஷயங்களை விலை கொடுத்து வாங்குகிறார்கள், அதன் மூலம் அல்லாஹ்வின் வழியை விட்டு தவறிவிடுகிறார்கள் என வான்மறை அல் குர்ஆன் கூறுகிறது. மா நகல வாலிதுன் லி வலிதிஹி மின் நுகுலி அஃலலி மின் அதபி ஹசனின். ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு நல்லொழுக்கத்தை விட ஒரு சிறந்த அன்பளிப்பை தந்துவிட முடியாது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை நல்லவர்களாக ஆக்க முயற்சிக்க வேண்டும். அதற்கான வழிகளை காட்டிக் கொடுக்க வேண்டும். அது முடியாத போது குறைந்தபட்சம் கெட்டவர்களாக ஆக்காமல் இருக்க வேண்டும். இதற்கு மாற்றமாக என் பிள்ளைக்கு நான் எதையும் கொடுப்பேன் என்று வீம்பு பேசினால் தன் கையாலே தனது கண்ணை குத்தி கொண்ட நிலைதான் ஏற்படும். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்ன பலனை தர முடியும்? ஆகவே சமுதாய சீர்கேட்டிற்கு பெரிதும் காரணம் செல்போன்களே செல்போன்களே என்று கூறி என் வாதத்தை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக முகமது ஆசிஃப் அவர்கள் பெற்றோர்களை புறக்கணித்தல் என்ற தலைப்பின் கீழ் உரையாற்றுவார்கள். பெரியோர்களை புறக்கணித்தல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைக்கு நான் பேச வந்துள்ள தலைப்பு பெரியோர்களை புறக்கணித்தல். விழாவின் தலைவர் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய ஸலவாத்தை காணிக்கையாக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒரு சமூகத்தை கட்டி காக்கின்ற பொறுப்பு அந்த சமூகத்தின் பெரியவர்கள் மட்டுமே இருக்கிறது. அவர்களின் வயதும் அறிவும் அனுபவமும் நல்ல பல கருத்துக்களை தந்து சமூகத்தை வழிநடத்தும். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மல்லம் யுவக்கீர் கபீரனா ஃபலைஸ மின்னா, பெரியோர்களை கண்ணியப்படுத்தாதவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்றார். ஒரு முறை நபிகள் நாயகத்தின் சபைக்கு ஒரு கோப்பையில் பால் வந்தது. அப்பொழுது நபி அவர்கள் அதை வாங்கி அந்த சபையில் வயது முதிர்ந்த சகாபியான அபூதைபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கொடுத்து முதலில் குடிக்க வைத்தார்கள். மேலும் மின்னல் பரக்கத்தமா அகாபீரனா, நிச்சயமாக நமது பெரியவர் மூலமாகவே நமக்கு பரக்கத் கிடைக்கிறது என்றும் கூறினார்கள். ஆனால் இன்றைக்கு யாருக்கும் கட்டுப்பட ஆனால் இன்றைக்கு யாருக்கும் இன்றைக்கு சமூகத்தில் யாருக்கும் கட்டுப்பா பெரியவர்களுக்குரிய மரியாதை இல்லை. அதனால் அவர்கள் சமூகத்தை வழிநடத்தும் பொறுப்பிலிருந்து விலகி நின்றார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு காலத்தில் ஜமாத் கட்டமைப்பு இருந்தது. பெரியவர்கள் பொறுப்பு வகித்தார்கள். மற்றவர்கள் அனைவரும் கட்டுப்பாட்டங்கள். அதன் விளைவாக குற்றங்கள் குறைந்தன. மார்க்கத்திற்கு முரணான செயலை ஆணோ அல்லது பெண்ணோ யார் செய்தாலும் பாரபட்சமின்றி தகுந்த தண்டனைகள் கொடுக்கப்பட்டு வந்தன. அது அபாரதமாக இருக்கலாம், அல்லது அடியுதையாக இருக்கலாம், அல்லது மொட்டை அடிக்கப்படலாம், அல்லது ஊர் விலக்கி வைக்கப்படலாம். அது மட்டுமல்லாமல் இது போன்ற எந்த தண்டனைகள் கொடுத்தாலும் சம்பந்தப்பட்டவர்கள் மறுக்காமல் ஏற்றார்கள். அதனால் காவல் நிலையங்களுக்கும் கோர்ட்டுகளுக்கும் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. ஜெயில் பெயில் என நிலை குலைய வேண்டிய தேவையும் இல்லை. கட்டுக்கோப்புடன் வாழ்ந்த அன்றைய இஸ்லாமிய சமூகத்திற்கு காவல் நிலையங்கள் இருக்க வேண்டிய தேவையும் இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்றைக்கு யாருக்கும் கட்டுப்படாத மனநிலையை உருவாக்கிதான் தான் தோன்றித்தனமாக தறிகெட்டு சென்றதால் கட்டுப்பாடு இல்லாத சமுதாயமாக நம்ம இஸ்லாமிய சமுதாயம் மாறி வருகிறது. ஆகவே பெரியோர்களை புறக்கணிப்பது சமூக சமுதாய சீர்கேட்டிற்கு காரணமாக இருக்கிறது என கூறி என் உரையை முடி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாவது அமீரா பானு அவர்கள் மது என்ற தலைப்பின் கீழ் உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விழாவின் தலைவர் அவர்களே, சங்கையான பெரியோர்களே, தங்கமான தாய்மார்களே, அன்பான சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் உள்ளம் நிறைந்த சலாமை காணிக்கையாக்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெரியோர்களே, தாய்மார்களே, சாராயம் என்று சொன்னாலே அதை சொன்ன வாயும் கேட்ட நாக்கும் கூட நாற்றம் எடுக்கும். அந்த அளவுக்கு அது ஒரு அருவருப்பான பொருளாக இருந்தது. அதனால் தான் சாராயம் காய்ச்சுவதும் விற்பதும் குடிப்பதும் குற்றமாகவே இருந்தது. அதனால் தான் அதனை காட்டில் வைத்து காய்ச்சி கண் காணாத இடத்தில் வைத்து விற்று ரகசியமாக வாங்கி பரம ரகசியமாக குடித்துவிட்டு யாருக்கும் எதுவும் தெரியாத அளவுக்கு நடந்து வந்து வீட்டுக்கு சேர்ந்தன. அது ஒரு கனா காலம் என்று சொல்கின்ற அளவுக்கு அக்காலம் ஓடி ஒளிந்து மறைந்து விட்டது. ஆனால் இன்றைக்கு சாயா கடைகளைப் போல் சாராய கோடை சாயா கடைகள் தோன்றிவிட்டன. அதுவும் மக்கள் அதிகம் கூடுகின்ற இடங்களில் பகிரங்கமாக அறிவிப்பு பலகைகள், விளம்பரங்கள் சகிதமாக காட்சியளிக்கின்றன. ஒரு சாயாவுக்காக காத்திருக்கும் நேரத்தில் குறைவான நேரத்தில் சாராயம் கிடைத்து விடுகிறது. அதுவும் பார்களில் போலீஸ் பாதுகாப்பு வசதிகளோடு குடிக்க முடிகிறது. என்ன கொடுமை இது என்று நினைக்கிறீர்களா? அப்படி யாரும் நினைக்க கூடாது. ஏன் தெரியுமா? நமது அரசாங்கம் தான் சாராய கடைகளை நடத்துகிறது. நமது அரசாங்கம் தான் சாராயம் குடிக்க சொல்லி வசதிகளை செய்து தருகிறது. ஆண்டுக்கு சுமார் இருபத்தி அஞ்சாயிரம் கோடி ரூபாய் லாபம் தரும் பொன் முட்டையிடும் கோழியை போன்ற தொழிலாகும். இனி வருங்காலங்களில் ரேஷன் கடைகள் மூலமாகவோ அல்லது வீட்டுக்கு வீடு போடுகின்ற பால் பாக்கெட்களை போன்றோ சாராயங்கள் விற்கப்படலாம். பெரியோர்களே, தாய்மார்களே, சாராயத்தின் தாராளமும் பகிரங்கமும் கியாமத் நாள் நெருங்கி வருவதை நினைவூட்டுகிறது. இன்னல் ஹம்ர வல் மைசர வல் அன்சாப வல் அஜ்லாம ரிஜுசும் மின் அமலி ஷைத்தான்.
நிச்சயமாக மது, சூது, சிலை வணக்கம், ஜோசியம் ஆகியவைகள் சைத்தானுடைய அருவருப்பான செயல்கள் என்று வான்மறை அல் குர்ஆன் எடுத்து கூறுகிறது. மேலும் அல் ஹம்ரு உம்முல் ஹபாயிசி, மது தீமைகளின் தாய் என்று நபிமொழி கூறுகிறது. விஷயம் இவ்வாறு இருக்கும்போது இன்றைக்கு மற்றவர்களை விட நமது இஸ்லாமிய மக்கள் சாராய கடைகள் மோதுகிறார்கள். கவலையளிக்கிற விஷயமாக இருக்கின்ற வேளையில் நமது வாலிபர்கள் சாராயத்தை வாங்கி வந்து வீடுகளிலும் சங்கங்களிலும் பயமின்றி குடிப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. ஆகவே சமுதாய சீர்கேட்டிற்கு மூல காரணமாக இருக்கும் சாராயத்தையும் அதற்கு ஈடான போதைப் பொருட்களையும் முழுமையாக தவிர்த்து வருங்கால சமுதாயத்தை காக்க வேண்டும் என கூறி சமுதாய சீர்கேட்டிற்கு அதிகம் காரணமாக இருப்பது மதுவே என்று கூறி என் உரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்ததாக முகமது ரிதுவான் வசதி வாய்ப்புகள் தான் என்ற இந்த தலைப்பில் உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நான் உங்கள் அனைவரிடம் பேச வந்துள்ள தலைப்பு வசதி வாய்ப்புகள். விழாவின் தலைவர் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய செலவாத்தை காணிக்கையாக்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெரியோர்களே, நம்ம சமுதாயத்தில் ஏற்பட்டுள்ள சீரழிவுகளை முன்வைத்து இன்றைக்கு ஒரு கருத்தரங்கம் நடைபெறுகிறது. சுமார் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம சமுதாயத்தின் நிலை என்ன என்பதை தெரிந்து கொண்ட நாம் இன்றைக்கு எவ்வளவு சீரழிந்திருக்கிறோம் என்பது தெரிய வரும். சுமார் ஆயிரத்தி அன்றைக்கு வீட்டு படி இறங்கி வீதிக்கு வர வெக்கப்பட்ட பெண்கள் இன்றைக்கு பஸ் ஒலி, ரயில் ஒலி என்று ஊர் ஊராக தன்னந்தனியாக செல்கின்றனர். அன்றைக்கு வீட்டுக்குள் அடங்கி தனியறைக்குள் ஒடுங்கி வணக்க வழிபாடுகள் செய்து வந்த பெண்கள் இன்றைக்கு ஆண்களோடு கலந்து திடலை நோக்கி நடந்து தொட ஆசைப்படுகிறார்கள். அன்றைக்கு யாரையும் ஏறிட்டு கூட பார்க்காத பெண்கள் இன்றைக்கு எல்லாரையும் எதிர்க்க துணிந்து விட்டனர். இது ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்திற்கு அழகு அல்ல. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பதற்கு இலக்கணமாக வாழ்ந்தவர்கள் நாம். ஒற்றுமை என்னும் கயிற்றை நீங்கள் அனைவரும் ஒன்றுபட்ட நிலையில் பற்றி பிடிங்கள் என அல்லாஹ் கூறுகிறான். எதுல்லாஹி அல்ல ஜமாஅத்தி, ஒன்றுபட்டு நிற்பதில் தான் அல்லாஹ்வுடைய உதவி உள்ளது எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக வாழ்ந்து வந்த சுன்னத்துல் ஜமாத் வழியில் என்றைக்கும் நிலைத்து நிற்க வேண்டும். அரசியல் சிதறிய பின்பு பதறுவதை விட சிதறாமல் நின்ற சமூகம். அரசியல் அதிகாரம் அனைத்தும் மறுமை பெற்று வாழ வேண்டும் என கேட்டுக்கொண்டவாறு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நான்கு பேரும் நல்லபடியாக பேசினாங்க. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸை சொல்லி இந்த கருத்தரங்கம் முடிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, லி குல்லி உம்மத்தின் ஃபித்னா, எல்லா சமுதாயத்துக்கும் ஒரு ஃபித்னா இருக்கும், ஒரு குழப்பம் இருந்துச்சு. பனி இஸ்ராயலா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் எல்லா சமுதாயத்துக்கும் ஒரு ஃபித்னா இருந்துச்சு.
ஃபித்னத்தி உம்ம உம்மத்தி, என்னுடைய உம்மத்துடைய ஃபித்னா அல் மால், செல்வம், வசதி வாய்ப்புகள். வசதி வாய்ப்பு இருந்தா வசதி வாய்ப்பு இருந்தா எதையும் தொட தோணும், எதையும் செய்ய தோணும், யார் வந்தாலும் எதிர்த்து கேட்கலாம் அப்படின்ற ஒரு தைரியம் வரும். வசதி வாய்ப்பு, செல்போன் வசதி வாய்ப்புல தான் வரும். செல்போனை பயன்படுத்தும் போது பெரியவங்களை மதிக்காததும் வரும். மதுவும் வசதி, மது இல்லை அதுக்கு மேலே ஊசியோ மருந்தோ மாத்திரையோ எல்லாம் நம்முடைய சமுதாயத்தில் தான் நிறைஞ்சு இருக்குது. சுத்துறவு துப்புரவு பண்ணக்கூடிய தொழிலாளர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த ஊசி எல்லாம் நம்ம ஏரியா பக்கம் நிறையா இருக்குது என்பதாக சொல்லுவாங்க. கேட்கும்போது கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது, சொல்லும்போது சொல்கிறதுக்கு கொஞ்சம் கூச்சமாக தான் இருக்குது. ஒழுக்கத்துக்கு பேர் போன நம்முடைய சமுதாயம். ஆனால் இங்கே வசதி வாய்ப்பு வந்ததுக்கு பின்னாடி, காசு புழக்கம் அதிகமானதுக்கு பின்னாடி கேட்கறதுக்கு யார் கேட்டாலும் எதிர்த்து பேசுகிற அளவுக்கு நம்முடைய இளைஞர்கள் வந்துட்டாங்கன்றதை நாம் புரிஞ்சுக்கிறணும். எனவே சமுதாய சீர்கேட்டுக்கு பெரிதும் காரணம் வசதி வாய்ப்புகளே என்று சொல்லி இந்த கருத்தரங்கை முடித்து வைக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ்.